முதுகெலும்பில்லாத நரி ரணில். புலிகள் இருக்கும் பொழுது சமஷ்டி, இப்பொழுது 13 மைனஸ் மைனஸ் சாயா சாயா.
මිනට කියන්න පොඩ්ඩක්.
குப்பை கூட அறிவிடா கூட அரசியல் அமைப்பை கொளுத்துவோம், அரசியல் அமைப்பை கொளுத்துவோம். இருந்து பாருங்க, 13வது கொளுத்துறீர்கள், கொளுத்துங்க. 20 அடங்கினதான் கூட அரசியல் அமைப்பு. அரசியல் அமைப்பை இலங்கை தேசிய கொடியை நாங்கள் எரிக்கின்ற நாளை வெகு விரைவில் எதிர்பார்க்க கொளுத்துவோம். நாங்க வேற நாடு, நீங்க வேற நாடு. நீங்க ஸ்ரீலங்கா, நாங்க தமிழ். சுதந்திர வாக்கெடுப்பு, பொதுசன வாக்கெடுப்பு ஒன்றுதான் பிரச்சனைக்கு தீர்வுக்கு வழி. சர்வதேச சமூகத்தை கோருகிறோம். We are demanding, we are call upon international community must conduct a independence referendum in the north and east. புலம்பெயர் மக்களும் வடக்கு கிழக்கு மக்களும் வாக்களிக்கக்கூடிய இடத்திலே சுதந்திர தமிழீழம் வேண்டுமா மாகாண சபைகளா என்ற வாக்கெடுப்பை சர்வதேச சமூகம் நடத்த நிர்பந்தி வேண்டுகோள் விடுப்போம். அது நடைபெறும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும் இலங்கை தீவிலே சிங்கள பௌத்தத்தினுடைய தன்மை என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அதுவரை உங்களோட தலைமாட்டில் வச்சுக் கொள்ளுங்க. உங்களோட அரசியலமைப்பை கான்ஸ்டிடியூஷனை தலைமாட்டுகளை வைங்கடா மண்ணாங்கட்டி, அது தேவையில்லை. 35 வருஷமா 13வது திருத்தத்தை தலைமாட்டுகளை வச்சிருக்கு. எங்க வச்சிருக்கோ தெரியாது, அல்ல டாய்லெட்ல வச்சிருக்கோ தெரியாது. 8 ஜனாதிபதிகள் வந்து போயிட்டு வெக்கம் இல்லை உங்களுக்கு. அரசியலமைப்பை போற்றி பேணி பாதுகாப்பு. அரசியலமைப்பில் இருக்கிற விஷயத்தையே உங்களுக்கு செய்யும் முடிய தில் இல்லாத நீங்கள் அரசியல் தீர்வா தரவுகளுக்கு சிங்கள பௌத்தம் கொந்தளிக்குது. பாப்போம் பாப்போம். நீங்க மியூசிக் போட போற, இரவு 7 மணிக்கு மியூசிக்கா போட போறீங்க, போடுங்க பாப்போம்.